இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளிலிருந்து நம்ம பொது காலம் 10வது வாரத்தில் நுழைகின்றோம். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல பொது காலமாக நாம் அனுசரிக்க இருக்கின்றோம். ஆகையால் தான் இந்த பச்சை நிற பொது காலத்தின் அடையாளமாக அமைகிறது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர, ஒரு பணக்காரர் ஒரு முனிவரிடம் சென்று, ஐயா, நான் நிலை வாழ்வை பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். என்னுடைய சொத்தையெல்லாம் நான் ஏழைகளுக்கு கொடுத்து விடலாமா, அல்லது கோவிலுக்கு எழுதி வைத்து விடலாமா, அல்லது ஏதாவது ஒரு அறக்கட்டளைக்கு எழுதி வைத்து விடலாமா என்றெல்லாம் கேட்க, அந்த முனிவர் கூறினாராம், நீ யாருக்கு கொடுத்தாலும் ஒரு பிரயோஜனம் ஆகாது. அப்படி என்றால் நான் என்னதான் செய்ய வேண்டும் என்று கூற, மீண்டும் அந்த முனிவர் கூறினாராம், அந்த சொத்தையெல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்து விடு என்று. ஏழைகளுக்கு கொடுப்பதால் அவர்கள் ஒரு சில நபர்கள் பயன்பெறுவார்கள் என்று கூறி அனுப்பினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ எப்படி இருப்பினும் ஏழைகள் பால் இரக்கம் கொண்ட இறைவன் இந்த நாளில் இதே நிலை ஒரு இளைஞர், ஒரு நபர் ஆண்டவரிடம் வந்து கேட்கின்றார், நான் நிலை வாழ்வை உரிமை சொத்தாக்கிக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று. ஆண்டவர் அவருக்கு அறிவுரை கூறுகிறார், நீர் இதோ நீ 10 கட்டளைகளையும் பின்பற்று என்று, உன் தாய் தந்தையை மதித்து நட என்று அவர் கூறுகிறார். ஆண்டவரே, நான் இவை அத்தனையும் செய்து கொண்டுதானே இருக்கிறேன் என்று, இன்னும் அந்த நிலை வாழ்வை பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கூறுகிறார். உன் சொத்து அத்தனையை விற்று விட்டு ஏழைகளுக்கு கொடு, அப்போது இதோ நிலை வாழ்வினை உரிமை சொத்தாக்கிக் கொள்ள முடியும் என்று கூறுகிறார். அவன் முகவாட்டத்தோடு செல்கிறான். ஏனென்றால் அவன் ஒரு பெரிய பணக்காரர். பிரியமான சகோதர சகோதரிகளே, நியமங்களையும் கட்டளைகளையும் கடைபிடித்தால் போதும், நிச்சயமாக நிலைவாழ்வு உண்டு. அதற்கு மேலாக நான் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் அவன் கேட்கின்றான். அதாவது 100க்கு 100% நான் அந்த நிலைவாழ்வை உரிமை சொத்தாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் நம்மிடம் என்ன கூறுகிறார்? நிலைவாழ்வை பெற விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, பிறருடைய உடைமையை நீ அபகரிக்காதே, தாய் தந்தையை மதித்து நட போதும்.
இதே போதும் நிலை வாழ்வை உரிமை சொத்தாக்கிக் கொள்ள. அப்படி இருக்க ஏன் இந்த இளைஞன் ஒருபடி மேலே செல்கிறார்? பிரியமான சகோதர சகோதரி, எந்த விதத்திலும் நரகத்திற்கு செல்லக்கூடாது. அந்த நிலை வாழ்வுக்கு மட்டும் அந்த விண்ணகத்திற்குத்தான் செல்ல வேண்டும் என்ற உரிமையோடு அவர் கேட்கிறார். பிரியமான சகோதர சகோதரி, இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவர் என்ன கூறுகிறார்? செல்வரும் விண்ணகத்திற்கு வரலாம், ஆனால் அவர்கள் ஏழையின் பால் இரக்கம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அருமையான உதாரணம், ஏழை லாசரும் பணக்காரர். அந்த பணக்காரர் நரகத்துக்கு செல்கிறார். ஏழை லாசர், புண்பிடித்த லாசர் விண்ணகம் செல்கிறார். ஆபிரகாமுடைய மடியில் அவர் அமர்ந்திருக்கின்றார். இங்கு என்ன நடக்கின்றது? கண்டிப்பாக அந்த பணக்காரர் லாசரை கண்டு கொண்டிருந்தால், லாசருடைய தேவையை அவர் நிவர்த்தி செய்து வந்திருந்தால், லாசருக்கு ஏதாவது உதவி செய்திருந்தால், கண்டிப்பாக பணக்காரரும் ஆபிரகாமுடைய மடியில் அமர முடியும். கண்டுகொள்ளாமை, கவனிக்காமை, பொருட்படுத்தவில்லை. ஆகையால் தான் அந்த பணக்காரர் நரகத்திற்கு செல்கிறார். ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்தாலும் பணக்காரர் விண்ணகம் வருவது மிக மிக கடினம் என்று ஆண்டவர் எச்சரிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரி, நம்ம அப்படிப்பட்ட பெரிய பணக்காரர்கள் அல்ல, அப்படிப்பட்ட செல்வந்தர்களும் அல்ல, அப்படிப்பட்ட கோடீஸ்வரர்களும் அல்ல. அன்றாட காட்சிகள், வேலைக்கு போனாதான் நல்லது நடக்கும். ஆகையால் அதற்காக நாம் இணைந்து பாடுபடுவோம். எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்றதோ, எங்கெல்லாம் சந்தர்ப்பம் ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் இறை அரசை, இந்த நிலை வாழ்வை நாம் நிலைநாட்டுவோம். இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, அப்பா, ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்தாலும் கூட பணக்காரர் விண்ணகத்திற்கு வருவது மிக கடினம் என்று கூறினீர். அப்பா தகப்பனே, நாங்கள் பெரிய பணக்காரரோ, பெரிய செல்வந்தரோ, பெரிய தோட்டம் இருக்கக்கூடிய நபர்களோ, அல்லது அதிகமாக டெபாசிட் வச்சிருக்கக்கூடிய நபர்களோ அல்ல. நாங்கள் உழைத்தா தான் என் குடும்பம் நல்லா இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் வேலைக்கு சென்று தான் ஆக வேண்டும், உழைத்து தான் ஆக வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் இதோ உம்முடைய நியமங்களை கடைபிடிக்கக்கூடிய மக்களாய் என்று வாழ, அந்த நிலை வாழ்வு இதோ சின்ன சிறியோருக்கு செய்கின்ற போதெல்லாம் எனக்கு செய்தீர் என்று சொன்னீரே. அப்படி வாய்ப்பு கிடைக்கின்ற இடமெல்லாம் இதோ உன்னுடைய நாமம் போற்றுவதற்குரிய விதத்துல நல்லதே செய்ய, நல்லதே நினைக்க கிருபை தரும்படியாக எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.